Hello friends, welcome to my channel. இது உங்கள் மீனாவின் செட்டிநாடு சமையலறை.
இன்றைக்கி நம்ம மேடவாக்கம்ல Big bazaar ஷாப்பிங் எந்த பொருள் எடுத்தாலும் ஒன் ஃபார்ட்டி ருபீஸ் அதோட பார்ட் டூ தான் பார்க்க போகிறோம். அண்ட் லாஸ்ட் வீடியோஸ் நான் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மேசிவ் ஹிட் வந்து கொடுத்துருக்கு. மில்லியன் வியூஸ் போயிருக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸோட தான் வந்திருக்கேன். அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட் நீங்கள் ரீசனபிள் ப்ரைஸில் வாங்கலாம். அண்ட் நீங்கள் வெளியில் வாங்குறப்போ அந்த ப்ரைஸ் அந்த ப்ராடக்ட்லாம் வந்து பர்டிகுலர் நிறைய ப்ரைஸஸ் வரும். பட் இங்கே வந்து ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. அண்ட் இந்த ஸ்டால் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி டென் வரைக்கும் இருக்குது. நிறைய பேர் டேட் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஜனவரி டென் வரைக்கும் இந்த ஸ்டால் நடக்குது. மார்னிங் நைன் தேர்ட்டிலேருந்து நைட் நைன் தேர்ட்டி வரைக்குமே நடந்துட்டு இருக்குங்க. அண்ட் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் வீடியோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் அதையும் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவையும் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். உங்கள் வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து இங்கே ரொம்ப ரொம்ப லோயஸ்ட் ப்ரைஸ் ரேஞ்சில் வாங்கிக்கலாம். குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டூல் எல்லாமே கூட வாங்கிட்டு வந்தேன், ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் வீடியோட எண்டில் நான் என்னென்னலாம் பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்கேன். மறக்காமல் வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள்.
சேர் சூப்பராக இருக்குது. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம்ல, அது வந்து யூஷுவல் பேட்டர்ன். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா வந்து ஒரு பிராண்டட் குவாலிட்டி அந்த மாதிரி டிசைனில் வந்து பண்ணியிருக்காங்க. செம்ம க்யூட்டாக இருக்குது. இது எல்லாமே குட்டி பசங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். அந்த ஸ்டூல் நம்ம ஆல்ரெடி பார்த்து வந்து ஸ்கொயர் டைப்பில் பார்த்தோம். இது அதுலேயே வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெக்டாங்கிள் டைப்பில் கொஞ்சம் நல்லா அகலமாகவே இருக்குது. பெரியவங்க கூட தாராளமாக அதில் உட்காந்துக்கலாம். அதுலேயே வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்த அந்த ரவுண்ட்லேயே வந்து இது கொஞ்சம் இன்னும் ஹைட்டாக. யூஸ்வலாக இது எல்லாமே வந்து நிறைய ஃபர்னிச்சர் கடையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்க்கே வச்சுருக்காங்க. இதெல்லாம் இன்னும் செம்ம ஸ்டடியாக இருக்குது. சான்ஸ் இல்லை. மேலே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது. மஸ்ட்டாக வந்தீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்து பிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாமே வந்து நமக்கு வீட்டில் வந்து தண்ணி கேன் வைக்கிறதுக்கு, இல்லை ஏதாச்சும் பக்கெட்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு, இல்லை வீட்டில் சின்ன பசங்கள்லாம் உட்காந்துக்கிறதுக்கு, இல்லை பாத்திரம் கழுவுறதுக்கு, துணி துவைக்கிறதுக்கு, காய்கறி கட் பண்ணுறதுக்கு மல்டி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இதில் இருக்க இந்த டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து ஸ்டடியாக இருக்குது. இந்த கொஞ்சம் பின்னல் பின்னலாக இல்லை, இந்த டிசைன் வந்து இன்னும் நல்லா க்ரிப்பாகவும் ஸ்டடியாகவும் இருக்குது. வந்து ஷாப்பிங் பண்ணணும்ல, அதுக்கு ஹேண்ட்பேக் வேணும்ல, அதுக்காகவே பார்த்தீங்கன்னா ஹேண்ட்பேக்கில் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லிங் பேக். ஸ்லிங் பேக்கில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. பெரியவங்களாம் யூஸ் பண்ணுற மாதிரி அழகான பவுச், பெரியவங்களாம் டக்குன்னு கடைக்கு போகிறதுக்கு இல்லை வெளில போகும்போது எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பசங்களுக்கு கொடுக்குற மாதிரி பேக் எல்லாமே கூட ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு வச்சுருக்காங்க. இந்த பேக் எல்லாமே வந்து ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு தாராளமாக வாங்கலாங்க. நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. லாண்ட்ரி பாஸ்கெட் நம்ம துணியெல்லாம் போட்டு வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பசங்க வீட்டில் அழுக்கு துணியெல்லாம் வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ண மாட்டாங்கன்னா இந்த மாதிரி ஒரு பக்கெட் வாங்கி வச்சுக்கலாம். இதுலேயே நிறைய கலர்ஸ் வந்து வச்சுருக்காங்க. பாத்ரூமில் யூஸ் பண்ணுற மாதிரி கார்னர் ஷீட் ரேக், நம்ம ஷோ சோப்பு, ஷாம்பு, ப்ரெஷ்ஷு அதெல்லாமே வச்சுக்கலாம். இதில் த்ரீ லேயர்ஸுமே இருக்குது. இந்த மாதிரி மினி சைஸில் கூட வச்சுருக்காங்க. அடுத்தது ஃபுட்வேர்ஸ், அந்த ஸ்லிப்பர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு வச்சுருக்காங்க. அண்ட் இதில் உங்களுக்கு நிறைய விதமான வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் கடை நீங்கள் இந்த இடத்துக்கு நேரில் வந்தீங்கன்னா நிறைய பொருள் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். ஸோ டெலிவரிக்கெல்லாம் போகிறப்போ இல்லை இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் எடுத்து போவாங்க இந்த மாதிரி பேஸ்கெட் எல்லாமே. அதெல்லாம் ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு சான்ஸ் இல்லை, சூப்பர் குவாலிட்டியாக இருக்குது.
இது வந்து நம்ம சின்ன பசங்களோட கிளாத்ஸ், அவங்களோட இன்னர்ஸ் அதெல்லாமே கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை பசங்களோட டாய்ஸ் எல்லாமே போட்டு வச்சுக்கலாம். அண்ட் இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன, இது வந்து லிட்டோட இருக்குது. ஸோ அதனால வந்து விசிபிளாக வந்து தெரியாது. அண்ட் எடுத்து பசங்களோட டாய்ஸ்லாம் இதில் போட்டு வச்சிருந்துட்டு எடுத்து அவங்க விளையாண்டு முடிச்சது மறுபடியும் எடுத்து வைக்கிறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ராடக்ட் பார்த்துங்க, சான்ஸே இல்லை. டென் ஆஃப் டென் கொடுக்கலாம், அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் குவாலிட்டி. இது வந்து நம்ம என்னென்னா நம்ம இதை பாத்திரம் கழுவி வச்சுக்கிற அந்த ட்ரேவாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் இதை. இல்லை வந்து நம்ம வந்து பிளான்ட்ஸ் வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்லேயே இந்த கொத்தமல்லி, கீரை அதெல்லாமே வளர்க்குறதுக்கு one of the best product அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பர் குவாலிட்டியாக இருக்குது. இல்லை கீழே சின்ன சின்ன ஹோல்ஸ் மட்டும் போட்டு கோகோ பிட் போட்டு வீட்லேயே நம்ம கார்டனிங் பண்ணிக்கலாம். அதுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். பாத்திரம் அடுக்கி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பசங்களோட things and stationery items, toys அதெல்லாமே வைக்கிறது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வச்சிருக்காங்க. ஃபேவரட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ அண்ட் இந்த க்ரீன் ரெண்டுமே அப்படியே போகும்போது அப்படியே பிக் பண்ணிட்டு போயிடலாம். செம்ம குவாலிட்டியாக இருக்குது. கண்டிப்பாக அந்த ஸ்டாலுக்கு வந்தீங்கன்னா மஸ்ட்டாக பிக் பண்ண வேண்டியது எல்லாமே நான் ஹைலைட் பண்ணியிருப்பேன். அந்த ஐட்டம்ஸ்லாம் மிஸ் பண்ணிடாமல் பிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது டஸ்ட்பின் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வீட் லிட்டில் இருக்குது. இதெல்லாமே வந்து அந்த புஷ் டைப் தான். நம்ம கீழே ப்ரெஸ் பண்ணோம்னா லிட் ஓப்பன் ஆகல இந்த டைப்பில். இதெல்லாமே வந்து ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு வச்சிருக்காங்க. புதுசாக நீங்கள் கார்டனிங் செட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் அந்த கார்டனிங் ஷாப்பில் போய் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி இந்த டப் எல்லாமே வந்து மினிமம் வந்து ஒரு three to four hundred rupees வரைக்கும் சொல்லுவாங்க. ஏன்னா சைஸ் நல்ல பெருசு. இதெல்லாமே இங்கே வந்து ஜஸ்ட் ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு வச்சிருக்காங்க. கார்டனிங் பண்ணுற பிளான் இருக்கவங்க வீடியோஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வெயிட் பண்ணாமல் உடனே இந்த மண்டபத்துக்கு வந்துருங்க. Address and details, Google map location எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ட்ரீயே நீங்கள் வைக்கலாம். அந்த அளவுக்கு செம்ம பெரிய பாட்டு. வீட்லேயே இந்த சின்னதாக முருங்கை மரம் வைக்கிறதுக்கு, இல்லை சின்னதாக வாழைக்கட்டை வைக்கிறதுக்கு, இல்லை வெஜிடபிள்ஸ்லாம் வளர்க்குறதுக்கு கூட தாராளமாக இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வாங்கும்போது இந்த மாதிரி பெருசாகவே வாங்கிக்கோங்க. நீங்கள் மண் அப்புறம் உரம்லாம் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை சின்னதாக தான் வேணும்னா சின்ன சைஸில் கூட வச்சுருக்காங்க. அதுலேயே இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸ் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி தான். ஸோ ப்ரைஸ் வந்து நம்ம ஒன் ஃபார்ட்டி கொடுக்குறோம்ல, அதுக்கு நீங்கள் பெருசே வாங்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சைஸில் கூட கிடைக்குது. சின்ன சின்னதாக நம்ம பாத்ரூமில் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி உள்ள ஸ்டூல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. இது எல்லாமே ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்க்கே இருக்குது. உள்ள மாப் எல்லாமே வச்சுருக்காங்க. இது எல்லாமே ஒன் ஃபார்ட்டி ருபீஸ் தான். இது எல்லாமே ஒர்த் ஃபார் மணி, நல்ல குவாலிட்டியாகவே இருக்குது, தாராளமாக வாங்கலாம். அடுத்ததாக இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பாத்ரூம் கப்பு. இது வந்து ஃபோர் பீஸ் வந்து ஒரு காம்போவாக வச்சுருக்காங்க. ஒரு பேக் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபோர் பீஸ், இதெல்லாமே ஒன் ஃபார்ட்டி பீஸ் வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்த பாத்ரூம் க்ளீனிங் ப்ரஷ் இது எல்லாமே த்ரீ பீஸ் ஓகே தான், ஒன் ஃபார்ட்டிக்கு வந்து வச்சுருக்காங்க. அடுத்ததாக இந்த சைடு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த செராமிக் ஜார் ஒன் ஃபார்ட்டிக்கு கண்ணை மூடிட்டு வாங்கிடலாம். இதில் நிறைய வெரைட்டிஸில் இருக்குது அண்ட் டிஃப்ரெண்ட் சைஸஸ்லேயுமே வச்சுருக்காங்க. எல்லாமே ஒன் ஃபார்ட்டிக்கே கிடைக்குது. அடுத்ததாக அந்த இடிக்கல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டிக்கே வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து வைப்பர், இதெல்லாமே வந்து நம்ம ஃப்ளோர் க்ளீன் பண்ணுற வைப்பர். நம்ம பாத்ரூமில் தண்ணி வந்து இல்லாமல் ட்ரையாகவே வச்சுக்கலாம் எப்போதுமே. அது மாதிரி வைப்பர் எல்லாமே வச்சுருக்காங்க. இதெல்லாமே ஒன் ஃபார்ட்டி ருபி ஒன் ஃபார்ட்டிக்கே வச்சுருக்காங்க. அடுத்ததாக மாப், இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பின் மாப்னு சொல்லுவாங்கல்ல, க்ளீன் பண்ணுற மாதிரி உள்ள ப்ரூம்ஸ் எல்லாமே ஜஸ்ட் ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு வச்சுருக்காங்க. அடுத்தது நம்ம ஒட்டடை அடிப்போம்ல, நம்ம டஸ்ட் பண்ணுற மாதிரி உள்ள ஒட்டடை கம்பு, இது எல்லாமே ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்க்கே வச்சுருக்காங்க. எல்லாமே ஒன் ஃபார்ட்டிக்கே இருக்குது. அடுத்தது இது வந்து இந்த திருப்புளின்னு சொல்லுவாங்கல்ல, ஸ்க்ரூ டிரைவர், இது வந்து த்ரீ பீஸ் வந்து ஒன் ஃபார்ட்டிக்கு இருக்குது. ஸோ இது வந்து நம்ம மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சைடு வந்து ஃப்ளாட்டான ஸ்க்ரூ ட்ரைவர் இருக்கும், இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்டார் டைப் இருக்குல்ல, இந்த ஸ்க்ரூ ட்ரைவர் இருக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து மூணு டிஃப்ரெண்ட் சைஸஸில் இருக்குது. இதெல்லாமே வந்து ஒர்த் ஃபார் மணி தான், தாராளமாக வாங்கலாம். இல்லை அதில் எனக்கு செட்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி காம்போ பேக் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே செட்டாகவே இருக்குது. அடுத்ததாக ஹேமர் சொல்லுவாங்கல்ல, அச்சோ சான்ஸே இல்லைங்க, செம்ம குவாலிட்டியாக இருக்குது, நல்ல வெயிட்டாகவும் இருக்குது. ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு தாராளமாக வாங்கலாம். அடுத்து இந்த குத்துக்கரண்டி சொல்லுவாங்கள்ல, இது வந்து த்ரீ பீஸ் வந்து ஜஸ்ட் ஒன் ஃபார்ட்டி தானா. அடுத்தது நம்ம ட்ரெஸ் எல்லாமே ஹேங் பண்ணிக்கிற மாதிரி ஹேங்கர் டோரில் வந்து நம்ம ஸ்டிக் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி பேட்டர்ன். அதில் வந்து ரெண்டு டிஃப்ரெண்ட் வேரியேஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு இருக்குது. இந்த கார் எல்லாமே க்ளீன் பண்ணுற மாதிரி இந்த ப்ரஷ்ஷு கார் வச்சுருக்கவங்க மஸ்ட்டாக வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் நம்ம ஜன்னலில் இருக்க டஸ்ட்டுமே பண்ணுறது, டஸ்டிங் பண்ணுறதுக்கு, க்ளீன் பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது இதெல்லாமே வந்து பாத்ரூமில் நம்ம வைக்கிற மாதிரி இந்த சோப் ஸ்டாண்டு அக்ரலிக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு இருக்குது. கிட்ஸ்க்கு விளையாடுற மாதிரி டாய்ஸ் ஐட்டம் அலுமினியமில் வச்சுருக்காங்க. இதெல்லாமே ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு வச்சுருக்காங்க. நம்ம பாத்ரூமில் ஸ்டோர் பண்ணுற மாதிரி இந்த டூ லேயர் செல்ஃப் ரேக், இது வந்து நம்ம சோப்பு ஷாம்பு அதெல்லாமே வச்சுக்கலாம். நம்ம கிச்சன் கவுண்டர் டாப் பக்கத்தில் சுகர் காஃபி பவுடர் அதெல்லாமே வச்சுக்கலாம். சின்ன சின்ன ஸ்பைஸ் பாட்டில்ஸ் நம்ம கூட ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதுலேயே உங்களுக்கு டூ பீஸும் இருக்குது, த்ரீ பீஸுமே இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி வந்து பார்த்து வாங்கிக்கலாம். அடுத்ததாக கண்டெய்னர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து four pieces, set of four pieces, set of two pieces, இந்த மாதிரி ஸ்டோரேஜ் கண்டெய்னர் டைப் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு நிறைய விதமான வேரியேஷன்ஸ் வச்சுருக்காங்க. அடுத்ததான் இது மாதிரி ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ் எல்லாமே வந்து நிறைய ஃபைவ் கேஜி கெப்பாசிட்டியில் உள்ள கண்டெய்னர்ஸ் எல்லாமே ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு வச்சுருக்காங்க. இல்லை அதில் எனக்கு ஸ்மால் சைஸில் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி சைஸஸில் கூட வாங்கிக்கலாம். இது எல்லாமே வந்து செட் ஆஃப் டூ இருக்குது, தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. செட் ஆஃப் டூ பீசஸ் இருக்குது. இது எல்லாமே ஒன் ஃபார்ட்டி ருபீஸ் வச்சுருக்காங்க. அப்புறம் இது மாதிரி சின்ன சின்ன நம்ம அக்சசரிஸ்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு, இல்லை நம்மளோட திங்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பாக்ஸஸ்லாம் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பெரிய பெரிய கடையிலலாம் போய் பார்த்து வாங்கினீங்கன்னா மினிமம் இந்த ஒரு பாக்ஸே எயிட்டி ருபீஸ் நைன்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி சொல்லுவாங்க. இதுக்குள்ள வந்து செட் ஆஃப் டூ இருக்குது. நானுமே வாங்க வேண்டிய ஐட்டம்ஸில் இதுவும் ஒன் ஆஃப் இதுவும் இந்த பாக்ஸும். ஸோ இதெல்லாமே வந்து நம்ம பேங்கிள்ஸு, ஜுவல்லரிஸு, இல்லை நம்மளோட மெடிசின்ஸு, பில்ஸு அதெல்லாமே வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பாக்ஸஸ்லாம் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது இங்கே பாருங்களேன், கிச்சனுக்கு நம்ம இருக்க எல்லா ஸ்பைசஸையும் ஒரே பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். ஃபுல் கவர் ஃபுல் செட்டாக வருது. இதில் அது மொத்தம் எவ்வளோ டுவெல் பீசஸ் இருக்குங்க. ஓகே, டுவெல் பீசஸ் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கண்டெய்னர்ஸ், நம்ம மசாலா பவுடர்லாம் ஸ்டோர் பண்ணுற மாதிரி சின்ன சின்ன கண்டெய்னர்ஸ் டுவெல் பீசஸ் இருக்குது. இதில் வந்து தாராளம் நம்ம டேரெக்டாக வந்து ஃபுட் ப்ராடக்ட் ஸ்டோர் பண்ணிக்காமல் நம்ம பேக்கிங்கில் வச்சுருப்போம்ல அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் போட்டு வச்சுக்கலாம். அதுலேயே உங்களுக்கு நல்ல பெரிய சைஸ் ஒன் கேஜி கெப்பாசிட்டி உள்ள கண்டெய்னர்ஸ் எல்லாம் கூட இருக்குது. அதுலேயே உங்களுக்கு செட் ஆஃப் த்ரீ அந்த மாதிரி டைப்ஸ்லையுமே கூட வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு டைம் நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக இந்த இந்த ஸ்டால் நேரில் விசிட் பண்ணிங்கன்னா நிறைய யூஸ் பண்ண ப்ராடக்ட், நிறைய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ராடக்ட்ஸ் இங்கே வச்சுருக்காங்க. அடுத்தது நம்ம வீட்டில் வந்து காய்கறி கட் பண்ணி வைக்கிறதுக்கு, இல்லை ஏதாச்சும் நம்ம மிளகா மல்லி அதெல்லாம் காய வைக்க யூஸ் பண்ணுற மாதிரி முறம், இது வந்து பிளாஸ்டிக் வச்சுருக்காங்க. இது எல்லாமே ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு இருக்குது. அடுத்தது வந்து அலுமினியம் செக்ஷன் தான் போக போகிறோம். ஸோ இந்த அலுமினியத்துல வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான வேரியேஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஊர் பக்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போவுமே கூட அலுமினியத்தில் யூஸ் பண்ணுவாங்க. என்ன இருந்தாலும் இந்த அலுமினியம் பாத்திரத்தில் வைக்கும்போது அந்த மீன் குழம்பு அது எல்லாமே வந்து நம்ம சின்ன வயசில் சாப்பிட்டுப்போம்ல, அதோட டேஸ்ட்டே வேறு லெவல் தாங்க. நம்ம இப்போ என்ன தான் காஸ்ட்லியான பாத்திரத்துலலாம் வாங்கி சாப்பிடும்போது இருக்க டேஸ்ட் வந்து கண்டிப்பாக அதில் வரவே வராது. அந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்களும் மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு வைக்கிற மாதிரி உருளி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் எல்லாமே. இந்த மாதிரி குழம்பு பாத்திரத்தில் அப்படியே விறகடுப்பில் பருப்பு வேக வச்சு, அந்த பருப்பு வெந்ததுக்கப்புறம் அதில் காய்கறி எல்லாம் போட்டு வேக வச்சு, அதுக்கப்புறம் சாம்பார் அதை தாளிக்கும் போது வரும் பாருங்க ஒரு வாசனை, சான்ஸ் இல்லைங்க. அதெல்லாம் நிறையவே நான் மிஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி சாதம் வடிக்கிற பாத்திரம் எல்லாமே கூட வச்சுருக்காங்க. இது எல்லாமே அலுமினியம் தான். அலுமினியம் மோஸ்ட்லி ஹெல்த்துக்கு வந்து இஷ்யூஸ் தான் நிறைய சொல்கிறாங்க. நிறைய அதெல்லாமே இப்போ நிறைய பேரும் சேஞ்ச் பண்ணிட்டீங்க. இருந்தாலும் என்னோட மெமரிஸை வந்து ஷேர் பண்ணேன். ஒரு சில பேர் வந்து யூஸ் பண்ணுறவங்க இருப்பாங்க இன்னுமுமே கூட, அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து கடாய் இருக்குது, சாதம் வைக்கிற மாதிரி பாத்திரம் வச்சுருக்காங்க, குழம்பு வைக்கிற பாத்திரம் இருக்குது. இது வந்து நம்ம ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பார்த்தோம்ல வடிதட்டு, அதையே வந்து அந்த கொலாண்டர் சொல்லுவோம்ல, அதில் வந்து நல்ல பெரிய சைஸ் வச்சுருக்காங்க. இப்போ ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கீங்க, இல்லை ஹோட்டல் வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன கடையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா அவங்களுக்கு இதெல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஜஸ்ட் ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு வச்சுருக்காங்க. சின்னதாக வந்து சின்ன சைஸில் ஸ்மால் ஃபேமிலிக்கு யூஸ் பண்ணுற மாதிரி சாதம் வைக்கிற பாத்திரம், அதிலே உங்களுக்கு ரெண்டு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த டிசைன்லாம் எனக்கு மறக்கவே மறக்காதுங்க. சின்ன வயசுலேருந்து பார்த்து பார்த்து வளர்ந்த பேட்டர்ன் இது எல்லாமே. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் உள்ள கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் பீசஸ் ஒன் ஃபார்ட்டிக்கு வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்து நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது, தாராளமாக வாங்கலாம். ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு வச்சுருக்காங்க. அடுத்தது இந்த மாதிரி அலுமினியத்தில் உள்ள ஜக்கு, இந்த டீ கடையிலலாம் பார்த்துருப்பீங்க, டீ ஆற்றுறதுக்கு வந்து வச்சுருப்பாங்க. இதெல்லாமே ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு இருக்குது. அடுத்ததாக பசங்களுக்கு கொடுக்குற மாதிரி லஞ்ச் பாக்ஸஸ், இந்த மாதிரி கேசரோல்ஸ் இதெல்லாமே வந்து ஒன் ஃபார்ட்டிக்கு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ட்ராலிஸ்லாம் வாங்கலாங்க தாராளமாக. ஒன் ஃபார்ட்டிக்கு நம்ம சிலிண்டர் வந்து வச்சு ஸ்டோர் பண்ணுறதுக்கு தாராளமாக வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் உள்ள ஜல்லடை, இதுவுமே வந்து ஒன் ஃபார்ட்டிக்கு தாராளமாக வாங்கலாங்க, நல்ல குவாலிட்டியாகவே இருக்குது. அடுத்தது வாட்டர் பாட்டில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. சின்ன பசங்களுக்கு கொடுக்குற மாதிரி வாட்டர் பாட்டில்ஸ்லாம் இருக்குது. அடுத்தது இந்த மாதிரி பெரிய பெரிய size water bottle, one litre capacity water bottles இருக்குது. இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் உள்ள வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாம் கூட வச்சுருக்காங்க. ஸோ வீட்டுக்கு ஸ்டீலில் உள்ள வாட்டர் பாட்டில்ஸ்லாம் வாங்கணும்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம் நீங்கள். அடுத்ததாக வடிகட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு piece, set of two pieces ஒன்று வச்சுருக்காங்க. இதெல்லாமே வந்து ஒன் ஃபார்ட்டி ருபீஸ் தான்.
அதே மாதிரி ஸ்டீலில் உள்ள கரண்டி, இதில் எத்தனை கரண்டி இருக்குது? நாலு கரண்டி இருக்குது. நாலு கரண்டிஸ் வந்து ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு வச்சுருக்காங்க. நம்ம ஆல்ரெடி வந்து நார்மல் பிளைன் டைப்பில் பார்த்தோம்ல இந்த லேடல், இந்த ஸ்ட்ரைனர், இது வந்து நல்லா ஒரு பிளாஸ்டிக் சிலிக்கான் ஹேண்டில்ஸ் வந்து கொடுத்த மாதிரி வச்சுருக்காங்க. நல்ல குவாலிட்டியாகவே இருக்குது. அடுத்தது நம்ம கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி சிசர் அண்ட் இந்த கிரேட்டர், ஒரு பீலர், இது மூணும் செட்டாக கொடுத்துருக்காங்க ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு. அடுத்ததாக மேஷர், மேஷர் கூட சிக்ஸ் ஸ்பூன் செட் வருது. சிக்ஸ் தானே? ஆ, சிக்ஸ் ஸ்பூன் செட்ஸ் வருது. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு தாராளமாக வாங்கலாம். அடுத்தது இந்த மாதிரி கட்டர் எல்லாமே வச்சுருக்காங்க. இதெல்லாமே ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு இருக்குது. ஃபோர் டீ கப் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு வச்சுருக்காங்க. சின்ன சின்ன கப்ஸாக வந்து ஃபோர் பீசஸ் வந்து பேர் பண்ணியிருக்காங்க. இதெல்லாமே ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு இருக்குது. மழைக்காலம் வரப்போகுதுல்ல, ஸோ அதுக்காக கொடை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டிக்கு தாராளமாக வாங்கி வச்சுக்கலாம். வீட்டில் இருக்க எல்லாருக்குமே கூட ஒரு ஒரு துணி காய போடுற கிளிப்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டிக்கு ரெண்டு பீஸ் வச்சுருக்காங்க. அதாவது ரெண்டு பேக். அலுமினியத்தில் உள்ள கடாய், இந்த மாதிரி டாட் டாட்டாக இருக்கும்ல, இந்த மாதிரி டைப் வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை இந்த மாதிரி ப்ளைனாக கூட வாங்கிக்கலாம். இதுலேயே இந்த அன்னத்தொட்டின்னு சொல்லுவாங்க. ஊர் பக்கம்லாம் வந்து இது வந்து கீரை அலசுறதுக்கு, காய்கறி எல்லாம் கழுவுறதுக்கு, அப்புறம் அரிசியெல்லாம் கழுவி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி அன்னத்தொட்டி வந்து யூஸ் பண்ணுவாங்க. இன்கேஸ் நீங்களாம் அதெல்லாம் சின்ன வயசுல யூஸ் பண்ணீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த செக்ஷன் பார்த்ததுமே வந்து எனக்கு ஃபுல்லாக வந்து இந்த சின்ன வயசு மெமரிஸ் நிறையவே வந்தது. ரொம்ப ஹாப்பியாகவே இருந்தது. இதில் நிறைய அலுமினிய பாத்திரத்துலேயும் நிறைய விதமான சைஸஸில் வச்சுருக்காங்க. ஃபைனலாக நானும் வந்து நிறைய நிறைய ஷாப்பிங் பண்ணிட்டேன். ஸோ இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டூலெல்லாம் நூற்றி நாற்பது ரூபாய்க்கு கண்ணை மூடிட்டு வாங்கிடலாம். ஸோ அதில் நான் செம்ம குவாலிட்டியாக இருக்குது. அது இல்லாமல் இன்னும் நிறைய திங்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். அண்ட் இந்த கடைக்கு ஆக்சுவலி இது வந்து எனக்கு பக்கமாக இல்லையா, நான் கொஞ்சம் லாங்லேருந்து இங்கே வந்ததுனால அவ்வளோவா திங்ஸ் வந்து என்னால் டூ வீலரில் எடுத்துகிட்டு போக முடியாது. ஸோ அதனால தான் இவ்வளோ கம்மியாக வாங்கியிருக்கேன். அண்ட் நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா இதோட இன்னும் நிறைய விதமான ஐட்டம்ஸ் வாங்கிக்கலாம். ஸோ மிஸ் பண்ணிடாமல் ஒரு டைம் ஆச்சும் விசிட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இங்கே நூற்றி நாற்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு போய்க்கலாம். So don't miss it. Address and details, Google map location எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த Big bazaar ஸ்டாலில் நீங்கள் ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா மறக்காம உங்களோட ஃபீட்பேக்ஸை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். ஸ்டேடினுடன் Meena's Chettinad Samayalarai. Thanks for வாட்சிங். நான் போய் சீக்கிரமாக பில் போடுறேன்.